உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தரும் ஒரு செய்தியை நான் சொல்ல போகிறேன். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எச்சரிக்கை செய்தி கூறி சென்றிருக்கிறார்கள். இன்னல்லாஹ லா யக்பிஸுல் இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு மின் சுதூரிர் ரிஜால் வலாக்கின் யக்பிஸுல் இல்ம் பிமௌத்தில் உலமா. அல்லாஹ் அறிவை மனிதர்களின் இதயத்திலிருந்து திடீரென எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் அறிஞர்கள் உலமாக்கள் இறந்து போகும்போது தான் அறிவு இல்ம் குறைந்து விடுகிறது. அப்போது மக்கள் அறியாதவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களிடம் கேட்கும்போது அவர்கள் அறிவில்லாமல் ஃபத்வா தருவார்கள். அவர்கள் தாமும் தவறி செல்வார்கள், பிறரையும் தவறவிடுவார்கள். உலமாக்கள் நம்முடைய சமூகத்தின் விளக்குகள். அந்த விளக்குகள் அணைந்து விட்டால் இருள் மட்டுமே மீறும். ஆகையால் உயிரோடு இருக்கும் அறிஞர்கள் உலமாக்களின் மதிப்பை உணர்ந்து அவர்களின் வார்த்தைகளை, அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதை பின்பற்ற வேண்டும்.